Office GDS Job-க்கு COVID டயத்தில் ஆல் பாஸ் ஆன தமிழ்நாடு கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணால் உங்களோட மார்க் வந்து என்னவா கன்சிடர் பண்ணுவாங்க? உங்களுக்கு தனி மெரிட் லிஸ்ட் இருக்கா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸ் GDS ஜாப் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கோவிட் டயத்தில் யாராலையுமே டென்த்து எக்ஸாம் போய் எழுத முடியாத காரணத்தினால அப்போ சிஎம்மாக இருந்த எடப்பாடி ஐயா வந்து ஆல் பாஸ் அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. அதாவது டென்த்து படிச்சுட்டு இருக்க, அதாவது டென்த்து டுவெல்த்து படிச்சுட்டு இருக்க எல்லாருமே வந்து ஆல் பாஸ் கேட்டகரியில் போயிடுவீங்க. உங்களுக்கு மார்க் எதுவுமே ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஆல் பாஸ் அப்படின்ற அப்படிங்கிற ஒரு டென்த்து சர்டிஃபிகேட் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த GDS ஜாப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட் பேஸ் பண்ணி தான் உங்களோட டென்த்தில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத என்ட்ரு பண்ணணும். அதே மாதிரி எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களோட மார்க் வந்து வருதோ அதை பொறுத்து மட்டும் தான் இந்த ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை பற்றி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தலாம். இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு நியூ டெல்லியிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. யார் வெளியிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் கோவிட் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுக்கான காலகட்டத்தில் கோவிட் நைன்டீன் பேண்டமிக்னால எந்த ஒரு மார்க்கோ இல்லை கிரேட் பாயிண்டோ வந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்கு கொடுக்கல. Not has not awarded marks or grade points to their candidates in the secondary level certificate for the year twenty twenty two twenty twenty one due to COVID nineteen pandemic அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து இந்த டயத்தில் எந்த ஒரு மார்க்குமே கொடுக்கல. ஸோ இன்சிஸ்ட் ஆஃப் that நீங்கள் அப்போ வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பாஸ் சர்டிஃபிகேட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க டு ஆல் the candidates. யார் யாரெல்லாம் வந்து அந்த டயத்தில் டென்த்து படிச்சுட்டு இருந்தீங்களோ உங்க எல்லாருக்குமே பாஸ் சர்டிஃபிகேட் ஒன்று மட்டும் தான் கொடுத்துட்டாங்க. அதனால இந்த போஸ்ட் ஆஃபீஸ் GDS டீம் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த சிஸ்டம் என்ன பண்ணுது அப்படின்னா யூனிஃபார்மாக எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா sixty six point six seven percentage, அதாவது சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து யூனிஃபார்மாக உங்கள் எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, இந்த மார்க் எதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த twenty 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 one பீரியடில் அந்த டென்த்தில் வந்து ஆல் பாஸ் அந்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே sixty six point six seven percentage தான் மார்க்கை ஆட்டோமேட்டிக்காக வந்து சிஸ்டமே கன்சிடர் பண்ணிடும். அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப அந்த டுவெண்ட்டி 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 ஒன் அந்த இயர் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து கேண்டிடேட்டோட மார்க் என்ன, அதாவது உங்களோட தமிழ் மார்க் என்ன, இங்கிலீஷ் மார்க் என்ன, ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ மார்க் கேட்கும், அந்த இடத்துல நீங்கள் மார்க் கொடுக்காம பாஸ் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. The candidate has to select pass against each subject while applying online. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் முன்னாடி பாஸ் மார்க் மட்டும் கொடுத்தாலே போதும். ஸோ இப்போ வந்து உங்கள் எல்லாருக்குமே டவுட் இருக்கும், எங்களுக்குன்னு தனியாக ஏதாச்சும் மெரிட் லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்களா அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு தனியாக இந்த ஒரு மெரிட் லிஸ்ட்டுமே கிடையாது. ஸோ அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு ஏழு பர்சன்டேஜ் வந்து உங்களோட மார்க்கை அங்கே போட்டுட்டு, ஸோ சீனியர் அதாவது வந்து யார் ஹையஸ்ட் மார்க் யார் எடுத்திருக்காங்களோ நூறுலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா குறைச்சிட்டு வருவாங்க. ஸோ அதில் வந்து உங்களோட அதிக மார்க் யார் யாரெல்லாம் எடுத்திருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக ஜாப் போயிடும். ஸோ அந்த sixty six point six seven வரைக்கும் யாருமே ஜாப் இல்லை, ஸோ ஒரு ஏரியா இருக்குது, அந்த ஏரியாவில் வந்து யாருமே இல்லை அப்படின்னா மட்டும் தான் உங்களுக்கு ஜாப் வரும். லிட்ரலி சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கட்டும் ஓபிசியாக இருக்கட்டும் ஒரு நைன்டி ஃபைவ் மேலேயே வந்து மோஸ்ட்லி ஃபில் ஆகிடும். ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபோர் அந்த மேலேயே ஓபிசி ஜென்ரல் எல்லாமே ஃபில் ஆகிடும். ஸோ நீங்கள் யாருமே அப்ளை பண்ணுறது வந்து மோஸ்ட்லி வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன்ட்டி மார்க்குக்கு மேலே நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கவங்களுக்கே அந்த ஜாப் எல்லாமே கண்டு கிடச்சிரும். ஒன்லி ஃபார் இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரி இல்லை பிடபிள்யூ கேட்டகரிக்கு மட்டும் தான் கீழே வரும், சிக்ஸ்டி அந்த பர்சன்டேஜ்லாம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இடபிள்யூஎஸ் இல்லை பிடபிள்யூல டியில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் யாருமே வந்து மோஸ்ட்லி இதுக்கான எஃபர்ட் போட்டு பண்ண வேண்டாம். பட் நீங்கள் வந்து கேர்ள்ஸாக இருக்கீங்க, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க, இல்லை எஸ்சி எஸ்டியில் எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல, இல்லை ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நான் பே பண்ணுறேன், சும்மா ஒரு தடவை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வந்து மோஸ்ட்லி ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு வந்து ரொம்ப பெரிய காசு, அதை நான் யோசிச்சு தான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா யோசிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேளுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். போஸ்ட் ஆஃபீஸ் GDS job பற்றி அப்டேட் வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.